ஓகே, இது மதம் மாத்துறது இல்லைங்க. ஆமேன். ஆமா, தகப்பனிடத்தில் பிள்ளைகளை சேர்ப்பது. ஆமேன். ஆமே. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வேதம் அப்படிதான் சொல்லுது. ஆமேன். ஒப்புரவாக்குதலின் ஊழியம். தகப்பனை விட்டு பிரிந்திருக்கிற பிள்ளைகளை தகப்பனிடத்தில் சேர்வதே சுவிசேஷம். ஆமேன். ஆமா, தேவனை அறியாத ஜனங்களை, ஆமா, ஜீவனுள்ள தேவன் ஒருவர் இருக்கிறார், வந்து பாருங்கள். ஆமா, வந்து பாருங்க. ஆமா, ஆராதிச்சு பாருங்க. வேதம் சொல்லுகிறது, அவரை தொழுது கொள்கிற யாவருக்கும் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறாராம். யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை. ஆமா, எந்த ஜாதிக்காரன் யாரு ஏழை எளிய எதுவுமே வித்தியாசம் இல்லை. ஏசப்பா அப்படின்னு அவரை ஏற்றுக்கொள்ற, ஆமா, என்னை காப்பாத்துங்கப்பா, இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த வியாதியிலிருந்து, இந்த வறுமையிலிருந்து, இந்த பாவ காரியத்திலிருந்து, இந்த கெட்ட பழக்கத்திலிருந்து, ஆமா, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து, இந்த வியாதியிலிருந்து, இந்த என் குடும்ப பிரச்சனையிலிருந்து, என் கஷ்டம், என் குடும்ப கஷ்டம், என் பிள்ளைங்கள் கஷ்டம், ஆமா, இந்த ஜாதி பிரச்சனையிலிருந்து, எதிரிகளிடமிருந்து என்னை காப்பாத்துங்கப்பா அப்படின்னு வந்து நிற்கிற ஒருத்தரை கூட அவர் கைவிடுவதில்லை. ஆமேன். அவர் தன்னிடத்தில் வருகிற யாவரையும் அவர் சேர்த்து கொள்கிறார். கரங்களை தட்டி எத்தனை பேர் புரியுது? ஆமேன். எத்தனை பேர் நம்புறீங்க? இளைய குமாரன் ஒருத்தர் இருந்தாப்புல, அவர் அப்பா விட்டு பிரிஞ்சு போய் ஆஹ் தன்னுடைய சொத்தெல்லாம் பிரிச்சு வாங்கிட்டு போய் வீணா தன்னுடைய சொத்தெல்லாம் விபச்சாரத்துல செலவு பண்ணி அப்படி இப்படின்னு க வீணா செலவு பண்ணி எல்லா பணத்தையும் இழந்துட்டாரு. இப்போ யாருமே சப்போர்ட்டுக்கு இல்லை. ஆஹ் கடைசியில ஒருத்தர்கிட்ட போய் வேலைக்கு செய்கிறாரு, பன்னி மேய்க்கிற வேலை. அங்கேயும் பார்த்தா தேசம் பஞ்சமா இருக்கு. அதனால அந்த பன்னி மேய்க்கிற தவிடு கூட இவருக்கு சாப்பிட்றதுக்கு கிடைக்கல, யாரும் கொடுக்கல. இப்படி இருந்தப்போ திடீர்னு யோசனை வருது, ஆஹா, எங்க அப்பா கிட்ட நல்ல சாப்பாடு உண்டு, நான் ஒரு பெரிய பணக்கார வீட்டு பையனாச்சு, எங்க அப்பாட்ட வேலைக்காரங்க எக்கச்சக்கவே இருக்கிறாங்க, மூணு வேளை சோறு போட்டு அவங்கள பிள்ளை மாதிரி நல்லா பாத்துக்கிறாரு. ஆனா நான் சொந்த பிள்ளையா இருந்துட்டு இன்னைக்கு அப்பா விட்டு பிரிஞ்சு நான் இன்னைக்கு இந்த கஷ்டப்படுறேனே, இப்போ நான் ஒரு முடிவு எடுக்கிறேன், மறுபடியும் புத்தி தெளிந்து நான் எங்க அப்பாகிட்ட போறேன், எங்க அப்பா என்ன வேலைக்காரனாவது ஏத்துப்பார் அப்படின்ட்டு வந்தா, அப்பா வேலைக்காரனா இல்லை, நீ என் சொந்த பிள்ளைடா அப்படின்னு அவனை ஓடி போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து, அவனை குளிப்பாட்டி புது ட்ரெஸ்ஸை உடுத்து, அவனை பாதரட்சையெல்லாம் தொடுத்து, அவனுக்கு ஆமா நகையெல்லாம் போட்டு மறுபடியும் அவன் ஸ்தானத்தில் உயர்த்தினார். கரங்களை தட்டி. அப்படித்தான் இன்னைக்கு தகப்பனை விட்டு பிரிஞ்சு இருக்கிற ஆஹ் எல்லா பிள்ளைகளையும் ஆமே சுவிசேஷத்தின் மூலமாய் நம்ம சேர்ந்துருக்கிறோம். அப்பாவோட நம்ம சேர்ந்துட்டோம். அந்த சுவிசேஷத்தை ஆஹ் நம்ம சொல்லும்போது அவர்களும் தகப்பனோடு இணைந்து நல்வாழ்க்கை வாழ்வார்கள். அதுதான் சுவிசேஷம். ஓகே, ஆனால் நீங்க படுகிற பிரயாசம் ஒன்றும் வீணாய் போகாது. உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். கரங்களை தட்டி எத்தனை நம்புறீங்க? Okay, God bless you. நம்ம.